இல்லை இல்லை, பக்கத்தில் உட்காந்து பேசுகிறத சொல்கிறேங்க.
அதான் அதான் முகம் பார்க்கணும்னா இப்படி உட்காரு, இல்லாட்டி அப்படி உட்காரு.
வணக்கம். இல்லை இல்லை, வணக்கம். சிதிலம் அப்படிங்கிற ஒரு கவிதை தொகுப்பு.
சிதிலம்னா என்னன்னு சொல்லு முதல்ல.
ஆமாம், அதுக்கு முன்னாடி எங்கள் ஆசிரியர் பற்றி பேசியாகணும். நான் 2012-15 காலகட்டங்களில் ஜிசிசியில் படிக்கும் பொழுது எனக்கு என் வகுப்புக்கு வெளியே மிக நெருக்கமான ஆசிரியர் மாணவர் உறவை தாண்டி சில உறவுகள் நமக்கு கிரியேட் ஆகும் இல்லையா? எல்லா ஆசிரியர்கள்கிட்டையும் நமக்கு அது உருவாகாது, எல்லா மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கு உருவாகாது. ஏதோ சில ஆசிரியர்கள் ஏதோ சில மாணவர்களோடு மட்டுமே அந்த மாதிரியான ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும். எங்களுக்கு அப்படியான எங்களுடைய வகுப்பை தாண்டி எனக்கு ஒரு உறவை உருவாக்கி கொடுத்தவர் பாலு ஐயா. வாழ்க்கையுடைய ஒரு முக்கியமான தருணத்தில் ஒரு முக்கியமான முடிவை எடுப்பதற்கும் அவர் ஒரு காரணம் இருந்தார், அது அவருக்கு தெரியாது. இதற்கு முன்பு அவர் இரண்டு சிறுகதை கவிதை தொகுப்புகளை வெளியிட்டிருக்காரு. அதில் ஒரு கவிதை தொகுப்பில் இரண்டு கவிதைகளை மொழிபெயர்ப்பதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அது கொலுசு இதழ் வெளியிட்டார்கள். அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி இந்த நேரத்தை சொல்லணும். ஏன்னா நான் மொழிபெயர்த்து பதிப்பாக வந்த அச்சில் வந்த முதல் கவிதை பாலு ஐயாவதும் அது மொழிபெயர்த்தவர்கள் நம்மளுடைய கொலுசு மாத இதழும். எனக்கு என்னமோ முதல் முதல்ல ஷிவரிங் ஆகுது, இப்படி ஷிவரிங் ஆகாது, பதற்றம்.
பதட்டம்.
வாத்தியார் பக்கத்துல இருக்காரு.
ஆசிரியர் பக்கத்தில் இருக்கிறதுனால எங்கேயாவது நம்முடைய எண்ணங்களை இல்லை அவர் எண்ணங்களை மாற்றிடுமோ அப்படின்னா அவர் ஒரு கவிதையை எழுதியிருக்காரு. அந்த கவிதையை முதல்ல நான் தமிழில் அவசர அவசரத்தில் வரும்போது மொழிபெயர்த்தேன். அதை சொல்லிட்டு அடுத்தடுத்த கவிதைகளை பற்றி மிக சில கவிதைகளை பற்றி பேசலான்னு இருக்கேன். பரிஷ்கிருதம் அப்படிங்கிறது அந்த கவிதையினுடைய தலைப்பு.
மலையாளத்தில் வாசிச்சுட்டு தமிழில் வாசிங்க.
அப்படியா?
ம்.
எங்க ஊர் வாத்தியார்ல செக் பண்ணுவாரு கரெக்டா பண்ணி.
<laughs> இது எனக்கு அதோட பிரச்சனை எனக்கு.
அது அவர் எழுதியிருக்காரு, மொழிபெயர்த்திருக்காரு தமிழ்.
இல்லை, அது அவருடைய எந்த வசதியான மொழியோ அவருடைய மொழிக்கு வந்துடும்.
நல்லதுதான், பாராட்டணும். தமிழ் நம்ம பாராட்டலாம்.
அது ஸ்டாலினை மலையாள கவிதையை நாங்கள் படிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதை நீங்கள் வாசித்து நாங்கள் கேட்குறதுக்காவது ஒரு வாய்ப்பு.
ஓ அப்படி. எனக்கு அந்த உச்சரிப்பு பயம், வேற ஒன்றும் இல்லை. நான் மலையாளம் நாம் பேசுவதை விட அதை வாசிக்கின்ற பொழுது மிக கவனமாக அந்த எழுத்துக்களை உச்சரிக்கிறது என்பது கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் சிரமமான ஒரு விஷயம். பரிஷ்கிருதம் அப்படிங்கிறது வந்து கவிதையினுடைய தலைப்பு. അവൻ്റെ പുസ്തകത്തിൻ്റെ ആറാം പതിപ്പ് ഇറങ്ങിയതിന് ശേഷമാണ് ഒന്നാം പതിപ്പ് ഇറങ്ങിയത്. തെറ്റുപറ്റിയതിന് ക്ഷമിക്കണം, 6 നൂറായില്ലല്ലോ.
പുസ്തകം ഇറങ്ങുന്നതിന് മുൻപേ ആസ്വാദനമെഴുതിയവർക്കും പഠനമെഴുതിയവർക്കും പ്രത്യേകം നന്ദി. അവൻ എഴുതിയ കവിത അതായിരുന്നില്ല. എഴുതാத വരികളെക്കുറിച്ച് എത്ര സുന്ദരമായാണ് നിങ്ങൾ സംസാരിക്കുന്നത്. അവനെ നിങ്ങൾ നാട് നടത്തി. പാശ്ചാത്യ ദർശനങ്ങളിൽ കുറുക്കി അതിരുകളില്ലാതെ അനന്തതയിലേക്ക് എടുത്തിട്ടു. നിങ്ങൾ അവനെ ലോകകവിയാക്കരുത്. അവൻ ഇതുവരെ ലോകത്തെക്കുറിച്ചൊന്നും എഴുതിയിട്ടില്ല. കഴിയുമെങ്കിൽ നിങ്ങളവനെ മനുഷ്യനാക്കണം. അവൻ എഴുതിയതിലേറെയും മനുഷ്യത്വത്തെക്കുറിച്ചാണെന്ന് പറയണതാണ് അവനിഷ്ടം. ആരറിയുന്നു, നേരുണങ്ങിയ മരത്തിൻ്റെ
വേരുണങ്ങിയ മരത്തിന്റെ നേര്.
നേരുണങ്ങിയ മരത്തിൻ്റെ വേരണങ്ങരുത്,
ആ വേരനങ്ങുന്നത്.
വേരണങ്ങുന്നത് அப்படிங்கிறது. அதான் இதனால தான் நம்ம இதை அதனால தான் மொழிபெயர்த்துக்கிட்டேன், ஈஸியாக இருக்குமே அப்படிங்கிற மாட்டி விட்டார் கடைசி நேரத்தில். அவனது புத்தகத்தின் 6வது பதிப்பு வெளிவந்த பிறகுதான் முதல் பதிப்பு வெளிவந்தது. தவறு நேர்ந்தமைக்கு மன்னிக்கவும். 6 100 ஆகவில்லையே. புத்தகம் வெளிவரும் முன்பே மதிப்புரை எழுதியவர்களுக்கும் பணுவல் செய்தவர்களுக்கும் சிறப்பு நன்றி. அவன் எழுதிய கவிதை அதுவல்ல. எழுதா வரிகளை பற்றி எவ்வளவு அழகாக பேசுகின்றீர்கள். அவனை நீங்கள் தேசம் சுற்றி மேற்கத்திய பார்வைகளில் தேசம் சுற்றி மேற்கத்திய பார்வைகளால் வடிகட்டி எல்லைகளற்ற அனந்தத்திற்குள் தள்ளிவிடுகிறீர்கள். நீங்கள் அவனை உலக கவிஞனாக்குகிறீர்கள். அவன் இதுவரை உலகத்தை அப்படியொன்றும் எழுதவில்லை. இயலுமெனில் நீங்கள் அவனை மனிதனாக்க வேண்டும். அவன் எழுதியவையில் பெரும்பான்மையும் மனிதம் பற்றியதுதான் என்று சொல்வதைத்தான் அவன் விரும்புவான். எவர் அறிவார் தண்டு உணங்கிய மரத்தின் வேர்கள் அசைவதை அப்படிங்கிற கவிதை. முதல்லையே இந்த கவிதையை சொல்வது ஒரு கவிஞன் நம்ம ஒரு முக்கியமான ஒரு பார்வை நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு படைப்பாளன் அது எந்த படைப்பாக வேண்டுமானாலும் இருக்கலாம், அது கவிதையோ சிறுகதையோ நாவலோ அல்லது திரைப்படம் சார்ந்த நாடகம் சார்ந்த நிகழ்த்துக்கலையோ எதுவாக இருந்தாலும் அந்த படைப்பு படைத்து விட்ட பிறகு அல்லது அது நிகழ்த்தப்பட்ட பிறகு அந்த படைப்பு படைப்பாளனுக்கு சொந்தமல்ல, அது வாசகனுக்கு சொந்தம் என்கின்ற கருத்தோடு தான் நம்ம அதை பார்க்குறோம். அப்படிப்பட்ட கருத்தோடு பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு படைப்போலும் வாசகனுடைய தன் அனுபவத்திலிருந்து அந்த கவிதை எந்த மாதிரியான உணர்வை கொடுக்கிறது அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா? நம்ம போன கவிதையை நம்ம போன முறை கோகிலா அவர்கள் எழுதிய கோலியா அவர்கள் எழுதிய கவிதையை பற்றி பேசுகிற பொழுது அந்த 3 வரி ஹைக்கூ கவிதையை பல்வேறு விதமான கோணங்களில் நம்ம பார்த்தோம். நாம் பார்த்த எல்லா பார்வையுமே நம்முடைய அனுபவங்களிலிருந்து பார்த்தது தான். ஆனால் சில நேரங்களில் மதிப்புரைகள் எழுதுகிற பொழுதோ அல்லது அந்த படைப்புகளை எழுதுகிற பொழுதோ அந்த படைப்பின் ஆன்மத்தை தவிர்த்து வேறு எதையோ நோக்கி நம்ம பயணம் செய்கிறோம் அப்படிங்கிற சூழல் ஏற்படுது. நான் உலக கவிதைகளை பற்றியோ உலக சித்தாந்தங்களை பற்றியோ கவிதைகள் எழுதவில்லை. நான் மிக சாதாரணமான மனிதத்தை பற்றி எழுதுகிறேன், என் வாழ்க்கையின் மனிதர்களை பற்றி எழுதுகிறேன். அந்த மனிதர்களை பற்றி நீங்களும் பேசுங்கள், அப்படி பேசுகிற வழியை என்னை நல்ல மனிதனாக்குங்கள் அப்படிங்கிற கவிதையை தான் அவர் முன்னாடி இந்த கவிதையை எல்லாம் முன்வைக்கிறார். பெரும்பாலும் நான் பாலு ஐயாவுடைய கவிதைகளை வாசித்ததிலிருந்து எனக்கு தமிழில் எனக்கு மிகவும் பிரியமான ஒரு இளம் கவிஞனுடைய கவிதையினுடைய சாயல் எனக்கு எப்போவுமே வந்துக்கிட்டே இருக்கும். அது சாகித்ய அகாதமியினுடைய இள புரஸ்கார் விருது பெற்ற நம்முடைய ப. காளிமுத்து அவருடைய கவிதையினுடைய ஒரு சாயல் மலையாளத்தில் ஒரு முதிர்ந்த கவிதை அவருடைய கவிதைகளுக்குள்ளே எழுதுகிற பொழுது அந்த சாயல் என்னால் உணர முடிகிறது. மொழி வேறாக இருக்கலாம், பண்பாட்டு வாழ்வியல் சூழல் வேறாக இருக்கலாம், ஆனால் கருத்தாக்கம் என்பது பொருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறதுக்கு மிகப்பெரிய உதாரணம் அது. ப. காளிமுத்துடைய கவிதையை நாம் பார்க்கிற பொழுது மிக சர்வசாதாரணமாக அவர்களை கடந்து போகிற வாழ்க்கையின் விளிம்பில் தள்ளப்பட்ட அல்லது மிக எதிர்காலத்தை பற்றி யோசிக்கிற, நிகழ்காலத்திலிருந்து பின்காலத்தை பற்றி வாழ்க்கையை திரும்பி பார்க்கிற மனிதர்களுடைய வாழ்க்கையை பற்றிய கவிதைகளை ஏராளமாக பார்க்க முடியும். அந்த கவிதைகள் மட்டும் அவர் எழுதுன்னு சொல்லலை, ஏராளமாக பார்க்க முடியும். அப்படியான கவிதை நுட்பத்தை பாலு ஐயாவுடைய கவிதையில் பார்க்கலாம். அதுவும் நான் இவருடைய முதல் இரண்டு தொகுப்புகளை வாசித்த பிறகு மூன்றாவது தொகுப்பில் அந்த கவிதையினுடைய நுட்பம் அதிக அளவில் வளர்ந்துருக்கு. இந்த கவிதைகளுக்குள்ள நீங்கள் நெருதாவினுடைய பெயர்கள் இருக்கும், நெருதாவை பார்க்க முடியும். அதே சாதாரணமாக வைரமுத்துவையும் பார்க்க முடியும். மிக எளிமையான வரிகளில் நேரடியாக பொருள் தரக்கூடியதாகவும் இருக்கும், அதே கவிதை படிமத்தை தாக்கியதாகவும் இருக்கும். அப்படியான கவிதைகள் மிக முக்கியமான கவிதை. கண்டிப்பாக இந்த நூல்களில் இருந்து நிறைய பேர் பேசுவார்கள் என்று நினைக்கக்கூடிய கவிதை வந்து இந்த நூலுடைய முதல் கவிதை.
62
மழையோர்மா அப்படிங்கிற அந்த கவிதை, மழை நினைவுகள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கேரளத்து சூழலில் வாழக்கூடிய மழை பற்றிய கவிதைகள் எப்படியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, மிகப்பெரிய மழை ரசிப்பவைகளாக இருக்கும். மழையினுடைய அந்த மழை தருகிற இயற்கையை, அது கொடுக்கிற ஆனந்தத்தை முன்வைத்து பேசக்கூடிய கவிதைகளாகத்தான் பெரும்பாலும் மழை சார்ந்த கவிதைகள் இருக்கும். ஆனால் அந்த மழை எல்லாருக்கும் எல்லா காலகட்டத்திலையுமே ரசிக்கக்கூடியதாக இருக்கிறதா? இப்போ நம்ம உள்ளொழுக்கு அப்படிங்கிற சிறு திரைப்படத்தை பற்றி பேசுகிற பொழுது நம்முடைய குட்டநாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வாழ்வியல் ஒவ்வொரு மழை பருவங்களிலும் பெருமழை காலகட்டங்களில் அவருடைய வாழ்க்கை எவ்வளோ எப்படியான சிக்கலுக்குள்ளாகுது அப்படிங்கிறத நம்ம அந்த படத்தினுடைய காட்சிகளில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி மிக சாதாரணமான வாழ்க்கை வாழக்கூடிய மனிதனுடைய வாழ்க்கை எப்படியா இருக்கும் அப்படிங்கிற கவிதை. அந்த கவிதையினுடைய கவிதையை நான் வாசி இந்த கவிதையினுடைய சாரத்தை சொல்கிறேன். சாதாரண ஓலை குடிசை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த மழை ரசிக்கக்கூடியதாக இருக்காது. அந்த கதையினுடைய முதல் வரி இப்படி தான் தொடங்கும். மழையோர்மா மழ വന്നതേയുള്ളൂ, മഴ പറഞ്ഞു, അമ്മ പറഞ്ഞു ഒന്ന് മാറിക്കിടക്കാൻ. മാറി മാറി മുറിയുടെ മൊക്കിലേക്ക് ചാക്കിനുള്ളിൽ ചുരുണ്ടു കിടന്നു. അമ്മയുടെ അകത്തും പുറത്തും രണ്ടുപേരുണ്ടായിരുന്നു. മഴ കണ്ട് ഭയന്നവളും മഴ കൊള്ളാൻ കൊതിച്ചവളും. ஒரு சாதாரண ஓலை குடிசை வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மழை பெய்கிற பொழுது அந்த நேரத்தில் அம்மா சொல்கிறா, நகர்ந்து படு அப்படின்னு. நகர்ந்து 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 அந்த வீட்டினுடைய மூலையில் ஒரு சாக்குக்குள்ளே சுருண்டு படுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. ஏன்னா அங்கே ஃபுல்லாக மழை அந்த ஓட்டையில் ஒழுகிக்கிட்டே இருக்குது. அடுத்தது அம்மையோட அகத்தும் புறத்தும் ரெண்டு பேர் உண்டாயிருது. அம்மாவின் மனதிற்குள்ளும் அம்மாவுக்கும் வெளியும் இரண்டு பேர் இருந்தார்கள். ஒருத்தி மழையை கண்டு பயப்படுபவள், இன்னொருத்தி மழை மீது பேராசை கொண்டவளாக இருக்கிறாள். അമ്മയ്ക്ക് പെൺകുഞ്ഞുങ്ങളോടാണ് ഏറെ ഇഷ്ടം. അപ്പൻ ഉയരത്ത് പനയോളത് കൊണ്ട് പനയോള കൊണ്ട്
പനയോലത്തുണ്ടുകൊണ്ട്
പനയോള തുണ്ട് കൊണ്ട് ചോർച്ചയുടെ മുറിവുണക്കുന്നു.
ചോർച്ച
அழகான வரி இது. இந்த சோர்ச்சையோட முறிவுணக்கணும் அப்படிங்கிறது உத்தரத்தில் ஒரு ஓட்டையில் தண்ணி வருது. இது ஓலை வீடு, பனையோடால் மேய்ந்த வீடு. அதில் ஒரு பனையோட துண்டால் மறைக்கப்படுகிற பொழுது அந்த உத்தரத்திலிருந்து வரைக்கும் அந்த சோர்ச்சை, அந்த ஓட்டையின் காயங்களை அவர் ஆற்றி கொண்டிருக்கிறார் அப்படின்னு தமிழ் படுத்தலாம். அந்த மாதிரியான நுட்பமான வரிகளை பயன்படுத்தி இருப்பார். முத்தியம்மா வரகாலத்தில் அந்திக்கஞ்சி വറുത്തെടുക്കുന്നു. ശൂന്യത തിരിച്ചറിയാതെ ചക്കിപ്പൂച്ച உரிக்களம் நோக்கி வெள்ளம் இருக்கணும் வெள்ளம் இறக்கணும் அப்படிங்கிறது. சாதாரண வீடுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வீட்டில் நம்ம சொல்லுவோமே, அந்த வீட்டில் யாருக்கும் இடம் இல்லை, எதுவுமே இல்லைனாலும் ஒரு நாய்க்குட்டிக்கும் அந்த ஓட்டை வீட்டில் ஒரு இடம் இருக்கும்னு சொல்கிற மாதிரி அந்த வீட்டில் ஒரு பூனைக்குட்டி இருக்குது.
இல்லை சார்.
அந்த பூனைக்குட்டி உரியை நோக்கி எச்சில் முழுங்குது அப்படிங்கிற அர்த்தத்தில் வரும்.
ஆ, வரேன் சார். ஆ, வரேன் சார். வரும்.
அடுத்த வரி வழியை மிக ஆழமாக நம்ம இதயத்தில் கடத்தக்கூடிய வரி, மக்கள் உறங்கிட்டு வேணாம் அம்மைக்கு கஞ்சி வைக்கான், மக்களை உணர்த்திட்டு வேணாம் அம்மைக்கு கஞ்சி குடிக்கான், சோறு மழையே சாரிக்கிடന്ന് ഒന്ന് കണ്ണടച്ചതേ ഉള്ളൂ, പടിപ്പുറത്താരോ വിളിച്ചു കൂവുന്നു, പണിക്ക് വരുന്നുണ്ടോ പണിക്ക് വരുന്നുണ്ടോ, അപ്പോഴും പെരുമഴ പെയ്തുകൊണ്ടേയിരുന്നു. ஒரு இரவில் நடந்த கதை. இரவு முழுதும் இந்த மழையை சமாளிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் தூறல் மலை மீது சாய்ந்து, மலை மீது கொஞ்சம் சாய்ந்து கண்ணிமைக்கும் நேரம் பார்த்து ஒரு அழைப்பு வருகிறது, வேலைக்கு வருகிறீர்களா அப்படின்னு அழைப்பு வருது. விடிஞ்சிருச்சு, அப்பொழுதும் இந்த மழை பெய்து கொண்டே இருந்தது அப்படிங்கிற கவிதை. இது நேரடியான காட்சிகளை முன்வைக்கும். ஆனால் அதற்கு பின்னாடி அது விரிகிற உலகம் என்பது ஒரு 20 வருடத்திற்கோ 30 வருடத்திற்கோ பின்தந்திய காலகட்டத்தில் எல்லாருடைய வீடுகள்லேயும் வெளிச்சமே வராத காலகட்டங்களில், எல்லாருக்கும் ஓட்டு வீடுகள் வாய்க்கப்படாத காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை சூழல் எப்படியா இருந்தது அப்படிங்கிறது.
சார்ஜ் போட சொல்லு.
ஆனால் இரவு முழுதும் சாப்பிடவே இல்லைங்கிறதும் ஒரு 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 உண்மையை சொல்கிறாங்க. சாப்பிட அடுத்த வேலைக்கு போய் ஆகணும், ஆனால் மழை இன்னும் நிற்கலை அப்படிங்கிற அந்த வறுமையும் சொல்லக்கூடிய கவிதை இது.
ஆ, உங்கள்கிட்ட பைசா இருக்குங்களா?
இவருடைய கவிதைகளில் நான் பா காளிமுத்துடைய கவிதைகளை பார்க்கிற மாதிரி இதில் பார்க்கக்கூடிய கவிதைகள் என்ன அப்படின்னா, மிக சாதாரணமாக நாம் கடந்து போகிற மனிதர்களை பேர் இருக்கும்.
ஒரு 2 நிமிஷம் நான் ஃபோன் பார்த்துட்டு உடனே.
கிட்டுண்ணியாட்டன் அப்படின்னு ஒரு பேர் வரும். அதே மாதிரி கிருஷ்ணாட்டன் நினைக்கிறேன் இன்னொரு பேர் வரும், சின்னாட்டன்.
சின்னட்டன்.
சின்னாட்டன் மாதிரியான நிறைய மனிதர்கள் நம்ம வீட்லேயுமே இருப்பாங்க. ஊருக்குள்ளே ஒரு நல்லதுனாலும் கெட்டதுனாலும், வீட்டில் ஒரு பொருள் வாங்கினாலும் அந்த என்ன பொருள் வாங்கணும்னு சொல்கிறதுனா இருந்தாலும், எந்த வேலையை செய்ய வேண்டுமானாலும் அந்த மாதிரியான மனிதர்கள் இருப்பாங்க. அவர்கள் ஊரில் இல்லாத நாட்களே இருக்காது. ஏதோ ஒரு கட்டத்தில் அவருடைய மரணம் இந்த ஊருக்கே தெரியாமல் போயிடும். அது ஒரு அழகான ஒரு வரி வரும். அந்த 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 கவிதையில் ஒரு வரி வரும். சின்னாட்டனை பற்றி சொல்லிக்கிட்டே வருவார். சின்னாட்டன் அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர் சொல்லிட்டு வரும்போது, என் அப்பா என்னுடைய மரணத்துக்கு வரும்போது சின்னாட்டங்கிட்ட குழி, அந்த மரணக்குழியினுடைய அந்த சவக்குழி வெட்டக்கூடியவன் சொல்லுவான், நீங்கள் இறந்துட்டா உங்களுக்கு நான் தான் குழி வெட்டுவேன் அப்படின்னு. அது முடித்த பிறகு கோவிட் வந்துருச்சு. சின்னாட்டன் வந்து ஜூப்ளி ஹாஸ்பிட்டலுக்கு போனார், திரும்பி வரவே இல்லை. அவர் இறந்தது யாருக்குமே தெரியல. ஒருவேளை அவர் ஊரில் இருந்து இறந்துருந்தாருன்னா, அது சாதாரண நாளாக இருந்தால் அது மரணம் ஒரு பெரிய கொண்டாட்டமாக இருந்திருக்கும். அவரை பார்க்க யாரெல்லாம் வந்திருப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம கற்பனை செய்து பார்க்க வேண்டிய அல்லது எண்ணி பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். இனியொரு விஷயம், ஜென்ரேஷன் கேப். அது ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் இந்த சமூகம் அல்லது பண்பாடு என்பது தன்னை புதுப்பித்து கொண்டே இருக்கும் இல்லையா? 10 வருஷத்தை முடிஞ்சு அடுத்தடுத்த 10 வருஷம் முடிஞ்ச ஜென்ரேஷன் கேப் மாறிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி நம்ம அதிகம் பழக்கப்பட்ட ஒன்று அடுத்த தலைமுறை அல்லது முந்தைய தலைமுறை அது பழக்கப்பட்டே இருக்காது. எனக்கு ரொம்ப பாதித்த கவிதை அது. அதை நான் தமிழ் படிச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு மலையாளத்தை விட எனக்கு தமிழில் படிக்கணும்னு ரொம்ப ஆசை. அது அந்த கவிதையினுடைய தலைப்பு வந்து பாடபேதம் அப்படிங்கிறது. மிகவும் ருசியான பழம் எது? பாட்டி கேட்டால். யோசித்துவிட்டு குழந்தை சொன்னால் ரம்பூட்டான் பழம். பாட்டிக்கு ஒன்றும் யோசிக்காமல் பாட்டியும் சொன்னால் பனம்பழம். குழந்தை அருவருப்போடு தலையை திருப்பிக் கொண்டது. அப்போது பாட்டியின் நினைவிலிருந்து அதன் அதிமதுரத்தை நுகர்ந்து கொண்டிருந்தாள். வரலாற்றின் நினைவு கூறப்படாது போன இடங்களில் எழுதப்படாது போன எழுத்துக்களில் தளிர் விடுவது குழந்தைக்கு தெரிந்திருக்க வேண்டும் என்பதில்லை. பசியை விழுங்கி பெருத்து உடைவது காலபேதம் இல்லாமல் அனுபவித்தவர்களுக்கும் மரணம் தொடுவதற்கு சற்று முன் கொஞ்சம் நிமிர்ந்திட, கொஞ்சம் ஆறுதல் பெற்றிட, ஆன்மாவை உடலுக்குள் ஒழித்து வைத்திட, வருதியின் சிறகுகளில் ஏறி ஒருமுறை சும்மா சுற்றி பறந்திட ஆசைப்பட்டவர்களுக்கு வேறென்ன இருந்தது? குழந்தை அப்போது ரம்பூட்டானை சப்ளிமெண்ட் செய்கிற அவசரத்தில் இருந்தாள். ஒரு பாட்டி அவருடைய பேத்தி கிட்ட கேட்குறா, உனக்கு ரொம்ப பிடிச்ச பழம் எதுன்னு. அந்த சின்ன பேத்தி சொல்கிறா, எனக்கு ரம்பூட்டான் பழம் பிடிக்கும் அப்படின்னு. அடுத்த கேள்வி குழந்தை கேட்குறா, உங்களுக்கு என்ன பழம் பிடிக்கும்? அப்போ பாட்டி சொல்கிறா பனம்பழம் அப்படின்னு. அப்போ அந்த ஜென்ரேஷன் கேப்பு, பனம்பழமா அப்படின்னு கேட்டு குழந்தைக்கு அது ஒரு விதமான ஒன்றும் தெரியாது, இல்லைன்னா என்ன பனம்பழத்தையா போய் சாப்பிட்றீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பாட்டியுடைய நினைவில் என்னென்னா, இப்போ 80 வயசான ஒரு பாட்டி நினைவில் என்னென்னா, அவங்க சின்ன வயசில் இருக்கும்போது இந்த பனம்பழம் சாப்பிடுவது என்பது பசிக்காக, அது ருசிக்காக கிடையாது இல்லையா? பனம்பழம் சுட்டு சாப்பிட்றது அப்படிங்கிறது ஒரு நேரம் பசிக்காக அதை கிழங்கு எடுத்து தோண்டி சாப்பிடணும். அப்படி சாப்பிடும் பொழுது அவர்களுக்கு இருந்த ஏக்கங்களையும் தாக்கங்களையும் தாண்டி நிற்கிற பாட்டிக்கு இந்த வயது அது ருசிக்கணும் போல இருக்குது, அதோடைய சுவை அமிர்தமாக இருக்குது, இது குழந்தைகளுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை அப்படிங்கிற மாதிரியான தன்மையில் சொல்லக்கூடிய கவிதை. இன்னும் நிறைய கவிதைகள் இதற்குள்ளே இருக்குது. சாதாரண மனித வாழ்க்கைக்குள்ளே கடந்து விடுகிற கவிதைகள், நேரடியாகவும் படிம முறைகளோடவும் நெருதாவோடு தொடர்புடையதும் தொடர்பல்லாமலும் நிறைய கவிதைகள் இருக்கின்றன. அந்த கவிதைகள் ஒவ்வொரும் வாசிக்கப்பட வேண்டும். அந்த கவிதையின் மீதான பார்வையை, விமர்சனத்தை நாம் முன்வைக்க வேண்டும் என்று நான் கூறிக்கொண்டு, இப்படிப்பட்ட அழகான கவிதை எங்களுக்கு தந்ததற்கு பாலையாவுக்கு மிகப்பெரிய நன்றி. நான் எந்த அளவுக்கு இதை வந்து பேசியிருக்கேன் எனக்கு தெரியல, ஏன்னா நான் ஃப்ளோவே போயிடுச்சு. அனைவருக்குமே நன்றி.